அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று கவிதை பேழை கவின்மிகு கப்பல் இயற்றியவர் மருதநில நாகனார். இச்செய்யுள் பகுதியில் உள்ள மதிப்பீடு வினா விடைகளை பார்க்கலாம் வாங்க மாணவர்களே. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இயற்கை வங்கூழ் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் காற்று. மக்கள் டேஷ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். வங்கத்தில். புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடல். நான்கு. பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல். ஐந்தாவது இன்று கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது இன்றாகி. எதுகை இடம்பெறாத இணை இரவு இயற்கை. பொருத்துக. வங்கம் கப்பல். நீகான் நாவாய் ஓட்டுபவன். எள் பகல். மாடா ஒள்ளெரி கலங்கரை விளக்கம். குறுவினா ஒன்று. நாவாயின் தோற்றம் எவ்வாறு இருந்ததாக அகநானூறு கூறுகிறது? பாடலின் பொருளில் உலகம் புடை பெயர்ந்தது போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேள்விக்கான குருவினாக்கான பதில். இரண்டாவது குருவினா, நாவாய் ஓட்டிகளுக்கு காற்று எவ்வாறு துணை செய்கிறது? பாடலின் பொருளில் மூன்றாவது லைனில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இரவும் பகலும் ஓரிடத்தும் தங்காமல் வீசுகின்ற காற்றானது நாவாயை அசைத்து செலுத்தி நாவாய் ஓட்டிகளுக்கு துணை செய்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா செகண்ட் குருவினாக்கான பதில். அடுத்தது சிறுவினா. கடலில் கப்பல் செல்லும் காட்சியை அகநானூறு எவ்வாறு விளக்குகிறது? இதற்கான பதில் பார்த்தீங்கன்னா பாடலின் பொருள் இருக்குல்ல, அந்த பேராகிராஃப் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது சிறுவினாக்கான பதிலுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா. தரைவழி பயணம், கடல் வழி பயணம் ஆகியவற்றுள் நீங்கள் விரும்புவது எது, ஏன்? இதில் வந்து நாலு பாயிண்ட் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் விரும்பும் பயணம் கடல் வழி பயணம். கடலில் செல்லும் போது இதமான காற்று உடலை வருடிச் செல்லும். பல்வகை மீன்கள் நீந்திச் செல்லும். அவை பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இரவு நேர பயணத்தின் போது விண்மீன், நிலவு நம்முடன் பயணிப்பது போன்று தோன்றும். நன்றி மாணவர்களே.